அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக வெற்றி பெற முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் அதிமுக எப்படியும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களின் விருப்பம். மேலும் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு இது வாழ்வா சாவா என்ற தேர்தல் என்றால் மிகையாகாது. அவர் தலைமையில் அதிமுக தொடர்ந்து பத்து தேர்தல்களில் தோல்வியை சந்தித்து வருகிறது. பதினோராவது தேர்தலில் தோல்வியை சந்திக்க கூடாது என்பதனால்தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்தார்கள். இதேபோன்று தற்போது ஈரோடு கிழக்கு தொகுதியிலும் இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. அந்த தேர்தலையும் அவர்கள் புறக்கணிக்க திட்டமிட்டுள்ளார்கள். மேலும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக வெற்றி பெற்றால் மட்டுமே எடப்பாடி பழனிசாமியால் அதிமுகவின் பொதுச் செயலாளராக தொடர்ந்து செயல்பட முடியும். இல்லை என்றால் அவரது பொதுச் செயலாளர் பதவிக்கு ஆபத்து நேரிடும். இதனை கருத்தில் கொண்டுதான் எடப்பாடி பழனிச்சாமி மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டு வருகிறார். எனவேதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அவரை அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வர திட்டமிட்டிருந்தார். அது இறுதி நேரத்தில் முடியாமல் சென்றுவிட்டது. மேலும் விஜய் அவர்களின் தமிழக வெற்றிக் கழகத்தோடும் பேச்சுவார்த்தையை நடத்தினார்கள். தமிழக வெற்றிக் கழகமும் தங்கள் தலைமையில்தான் கூட்டணியே தவிர மாற்று கட்சிகளின் தலைமையில் கூட்டணியை உருவாக்க முடியாது என அறிவித்து விட்டது. தற்பொழுது இந்த தேர்தலில் எப்படியேனும் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக அதிமுக தொடர்ந்து களமாடி வருகிறது. குறிப்பாக தங்களது தேர்தல் ஆலோசகராக பிரசாந்த் கிஷோரை நியமித்துள்ளது. பிரசாந்த் கிஷோர் ஐபேக் என்ற டீமை நிர்வகித்து தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறார். சென்ற தேர்தலில் திமுகவிற்கு மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டது பிரசாந்த் கிஷோரினுடைய ஐபேக் டீம் தான். மேலும் மோடி அவர்கள் முதல் முறையாக வெற்றி பெற்ற போது அவருக்கு ஐபேக் டீம் தான் உதவியாக இருந்தது. தற்போதைய சூழ்நிலையில் பிரசாந்த் கிஷோரை அணுகியுள்ளது எடப்பாடி பழனிச்சாமி அணி. அதே சமயத்தில் அதிமுக வெற்றி பெறுவது மிகப்பெரிய கடினம் என ஒரு ஆங்கில நாளேடு தங்களது செய்தி கட்டுரையை வெளியிட்டுள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே வெற்றி பெற்றிருந்தது. இருப்பினும் கூட அந்த கட்சிக்கு ஏறக்குறைய முப்பத்தி மூன்று சதவீத வாக்கு வங்கி கிடைத்திருந்தது. தமிழகத்தில் நாற்பது பாராளுமன்ற தொகுதிகள் மற்றும் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. தொகுதி வாரியாக வாக்குகளை பிரித்தபோது அதிமுகவிற்கு ஒரு தொகுதிக்கு அறுபத்தி இரண்டாயிரம் வாக்குகள் வீதம் கிடைத்ததாக கணக்கிடப்பட்டிருந்தது. அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றது. இந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணி மொத்தமாக எழுபத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றிருந்தது. அதில் அதிமுக மட்டும் அறுபத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி என்ற அந்தஸ்தை பெற்றது. குறிப்பாக கொங்கு பகுதியில் அதிக இடங்களை கைப்பற்றியிருந்தது அதிமுக.
அந்த தேர்தலில் அதிமுக பெற்ற வாக்குகளை கணக்கிட்ட போது தொகுதிக்கு எண்பத்தி மூன்றாயிரம் வாக்குகள் கிடைத்ததாக சொல்லப்பட்டது. அதாவது ஏற்கனவே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கணக்கிடப்பட்ட வாக்குகளை விட பதினெட்டாயிரம் வாக்குகளை கூடுதலாக பெற்றிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெறும் எண்பது லட்சம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. நாற்பது தொகுதிகள் தமிழகத்தில் உள்ளது. இந்த நாற்பது தொகுதிகளில் ஏழு தொகுதிகளில் அதிமுக டெபாசிட்டை இழந்திருந்தது. கன்னியாகுமரி, பாண்டிச்சேரி என்ற இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளில் நான்காவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. பல தொகுதிகளில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக பெற்ற வாக்குகளை கணக்கிட்ட போது தொகுதிக்கு நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தது. அதாவது இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டை ஒப்பிடும் பொழுது பாதிக்கு பாதி வாக்கு வங்கி குறைந்து விட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டை ஒப்பிடும் பொழுது சுமார் ஐம்பது சதவீத வாக்கு வங்கியை இழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இப்படி அதிமுகவினுடைய செல்வாக்கு தொடர்ந்து சரிந்து வருகிறது. தற்பொழுது அதிமுகவுக்கு இருபத்தி ஒன்றரை சதவீத வாக்கு வங்கி மட்டுமே உள்ளது. இதனை வைத்துக்கொண்டு அதிமுகவால் வெற்றி பெற்றுவிட முடியாது. அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் வலிமையான கூட்டணி தேவை. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலேயே மெகா கூட்டணியை உருவாக்குவோம் என எடப்பாடி பழனிச்சாமி கூறியிருந்தார். ஆனால் அவரால் மெகா கூட்டணியை உருவாக்க முடியவில்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வேண்டாம் என அவர் கூறியவுடன் பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, இந்திய குடியரசுக் கட்சி, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, அமமுக, ops அணி என பல கட்சிகளை தங்கள் கூட்டணிக்கு சென்றுவிட்டது. அதிமுகவிற்கு மிஞ்சியது தேமுதிக, புதிய தமிழகம் மற்றும் எஸ்பிடிஐ என்ற மூன்று கட்சிகள் மட்டுமே. அதிமுகவால் மிகப்பெரிய வெற்றியை அந்த தேர்தலில் பெற முடியவில்லை. அதிமுக தொடர்ந்து சரிவுகளையே சந்தித்து வருகிறது. இவற்றை சரி செய்ய வேண்டும் என்றால் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்க வேண்டும். மேலும் அதிமுகவினுடைய தலைமை சரியில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. எடப்பாடி பழனிசாமியை தொண்டர்கள் யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. அதிமுகவை முதலில் வலிமையாக கட்டமைக்க வேண்டும். அதற்கு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ops, சசிகலா, டிடிவி தினகரன் போன்றவர்களை மீண்டும் அதிமுகவிற்குள் கொண்டு வர வேண்டும். டிடிவி தினகரன் அமமுக என்ற தனி கட்சியை தொடங்கிவிட்டார். எனவே அவர் அதிமுகவில் இணைவதில் சாத்தியமில்லை. அதே சமயத்தில் ops, சசிகலா போன்றவர்களை மீண்டும் அதிமுகவிற்குள் கொண்டு வரலாம். அவ்வாறு கொண்டு வந்தால் மட்டுமே தென் தமிழகம் டெல்டா பகுதிகளில் அதிமுகவிற்கு வலிமையான வாக்கு வங்கி உருவாகும். அப்பொழுதுதான் அதிமுகவால் வெற்றி பெற முடியும். வெறும் கொங்கு பகுதியில் வலிமையை வைத்துக் கொண்டு வெற்றி பெற்றுவிட முடியாது. தற்பொழுதைய சூழ்நிலையில் கொங்கு பகுதியிலும் அதிமுகவிற்கு செல்வாக்கு இல்லை என்றால் மிகையாகாது. ஏனெனில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையே அதிமுக புறக்கணிக்க உள்ளது. அதுவும் கொங்கு பகுதியில்தான் உள்ளது. இவற்றை ஒப்பு நோக்கும் பொழுது அதிமுகவால் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற உள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விட முடியாது என்பதே உண்மையான கருத்து. மேலும் அதிமுக, பாரதிய ஜனதா கட்சி, தேமுதிக, பாட்டாளி மக்கள் கட்சி, அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ops அணி என அனைத்து கட்சிகளும் ஒருங்கிணைந்தால் மட்டுமே திமுகவிற்கு வலிமையான எதிர்ப்பை பதிவு செய்ய முடியும் என்பதுதான் அனைவரின் கருத்தாக இருந்து வருகிறது. நன்றி.